தனக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாம் எல்லோருமே நம்ம ஐயன் கருப்பசாமியை நாடி வந்திருப்பது ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்காகத்தான். பக்தனில் மூன்று விதம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். காரிய பக்தி, கபட பக்தி. கபட பக்தி கடவுள் வழிபாடு செய்து கொண்டு வஞ்சக தொழிலை பார்த்தால் அது கபட பக்தி. காரிய பக்தி இப்போ இருக்கிற எல்லா மனிதர்களும் ஆண்டவனே உன்னுடைய திருவடிகளை சேவிக்கிறேன், இந்த பிறவியில் என்னுடைய காரியங்கள் எண்ணங்களையெல்லாம் நீ நிறைவேற்றி வைக்க வேண்டும் அப்பா என்று தன்னுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக இறைவன் மீது பக்தி கொள்ளுதல் காரிய பக்தி. இது இரண்டாம் தரமான பக்தி தான். முதல் தரமான பக்தி என்று சொன்னால் அது பரம பக்தின்னு சொல்லியிருக்கிறோம். பரமபக்தி என்பது சித்தர்கள், யோகியர்கள், மகான்கள் இவங்கெல்லாம் இந்த உலக வாழ்வில் எத்தனை ஆனந்தம், எத்தனை செல்வங்கள் கோடி கோடியாக இருந்தாலும், எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் உன் திருவடியும் உன் அருள் ஒன்றே பிரதானம் என்று நினைத்து தன் மனதை இறை அருளுக்காக அர்ப்பணம் செய்து கொண்ட பக்திக்கு பெயர் பரமபக்தி என்பது பொருள். பரமபக்தியாக இருந்தவன் தான் குருவாக மலர்கிறான். சித்தர்களாய், யோகியர்களாய், மகான்கள் வடிவத்தில் நமக்கு காட்சி தந்து இந்த உலகில் இன்றும் என்றும் நிலைத்திருக்கும் ஜீவனாக நம்முள் இருக்கிறார்கள். ஒரு மனிதன் தன் மனதில் தோன்றுகிற எண்ணங்களை சிந்தித்து பார்த்தாலே நாம் பரமபக்தியாக இருக்கிறோமா, காரிய பக்தியாக இருக்கிறோமா என்ற உண்மை அவனுக்கு புலப்பட்டுவிடும். ஆனால் இந்த உலகில் தோன்றிய எல்லா மனிதனும் காரிய பக்தியின் மூலமாகத்தான் தன்னுடைய எண்ணங்களை சிதறடிக்கப்பட்டிருக்கிறான். ஏனென்றால் அவன் எடுத்த பிறவியை நிறைவேற்ற வேண்டும், அவன் எடுத்துக்கொண்ட இந்த வாழ்க்கையை அவன் பூரணப்படுத்த வேண்டும். பாச கொடியிலே சுற்றி சுழன்று மனவேதனைகளுக்கு உட்பட்டு மனிதன் இன்று வாடிக்கொண்டிருக்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த பாத கொடி என்பது எப்படிப்பட்டது? தாயும் தகப்பனும் பெற்றெடுத்து வளர்த்தாலும் தாய் இறந்த உடனேயே எந்த மகனும் கூடவே இறந்து விடவில்லை.
தந்தை அறிவூட்டி சீராட்டி பல கோடி செல்வத்தை பெற்று பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் தந்தை இறந்த பின்பு அதற்கு பின்னாலேயே எந்த பிள்ளையும் இறந்து விடவில்லை. ஏன்? அதுதான் பாசக்கொடி. தந்தை இறந்து விட்டார் என்று துடியாக துடிக்கிற பொழுது நாம் இருந்து என்ன பயன் என்று அவன் நினைத்தால் அவனுக்கு பின்னாலே ரெண்டு பிள்ளைகள் அவனை அப்பா என்று சொல்லிக் கொண்டிருக்கும். அப்படி சொல்லும் பொழுது நம்ம பிள்ளைகளுக்காக நாம் உயிரோடு இருக்க வேண்டி இருக்கிறது என்று நினைத்து அவன் மரணத்தை தடுத்து விடுவான். அந்த கொடி அவனை பிடித்து இழுத்து விடும். இதுதான் பாசக்கொடி. இந்த மாதிரி இந்த உலகமே அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் வலிமை மிகுந்த ஒரு இச்சை என்று ஒரு உணர்ச்சியை இறைவன் நம்முடைய சரீரத்துக்குள்ளே படைத்து அந்த இச்சையின் மூலமாக ஆண் பெண்ணை கணவன் மனைவி ஆக்கி அதுக்கு 4 குழந்தைகளை பெற்று இந்த உலகம் ஒரு இயக்கத்தில் இருக்கட்டும் என்று சொல்லி இன்று வரை நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்முடைய பரிணாமம். இந்த வாழ்க்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒழுங்கீனமான செயல்களை செய்து பணம் சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்கள் எத்தனையோ பேர். தவறான அடிப்படையில் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பொய் களவு செய்து வாழக்கூடிய ஜீவன்கள் எத்தனையோ பேர்கள். இப்படியெல்லாம் எண்ணில் அடங்காத நிலைகள் இரணியனைப் போல இருந்தது. எம்பெருமான் நாராயணன் தான் கடவுள் என்று உலகம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இரணியன் மட்டும் நான் தான் கடவுள்னு சொன்னான். அவனுக்கு இருந்த ஆணவம் அதுதான். தர்மமே ஜெயவதே என்று சொல்லி உலகம் முழுக்க இரணியனுடைய ஆட்சியினுடைய காலத்தில் மக்கள்லாம் தர்மத்தை நோக்கி பக்தியை மேற்கொண்டு இருக்கிற பொழுது இரணியன் மட்டும் உள்ளே புகுந்து அரிப்பரந்தாமனாகிய இறைவனை வணங்காதீர்கள், நான் தான் கடவுள், என்னை எல்லோரும் வணங்குங்கள் என்று மக்களை கொடூரம் செய்தான். ஆணவம். அவன் புகழடைய வேண்டும், அதில் இந்த போதையிலே மயங்க வேண்டும் என்பதற்காக தர்மத்தை தளர்த்தி விட்டு அதர்மத்தை வளர்க்க நினைத்தான் இரணியன். இப்படியும் ஒரு சில பிறப்புகள். சமாதானமாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை போர் முனைக்கு தூண்டி தன் வாழ்வை அழித்துக் கொண்டவன் இரணியன். நீதியும்பால் நெஞ்சை இணைத்து கொண்டு இறைவன்பால் தொண்டு செய்து கொண்டிருந்த மகா முனிவர்களையும் சித்தர்களையும் யோகியர்களையும் அக்னியிலும் ஆற்றிலும் விட்டு எறிந்து கொன்று பல பாவங்களை செய்து எந்த பாவமும் என்னை ஒன்று செய்ய முடியாது என்ற இருமாப்பில் தன் வாழ்வை நடத்தி கொண்டிருந்தவன் இரணியன்.
அன்று அரக்கனாக காட்சியளிக்கிறான். இன்றும் ஒரு சிலர் மனிதனாக இருந்து அந்த வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது ஒவ்வொரு செய்தித்தாளிலும் டிவி சேனல் மூலமாகவும் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் பெயர் மட்டும்தான் வேறு, ஆனால் செயல் இரணியனுடைய செயல் தான் உலகில் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? ஆனால் யாரோ ஒரு அவதாரம் எடுத்து இந்த அதர்மத்தை அழிப்பார்கள் என்று மனிதர்களெல்லாம் கற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். ஆண்டவனே இன்று இந்த பூதலோகத்தில் இறங்கி வந்து நின்றால் அவனையும் வாக்குவாதம் செய்து வென்று விடுவான் இந்த மனிதன். அந்த அளவுக்கு அவன் அஞ்ஞானத்தையும் அதர்மத்தையும் கையில் வைத்துக்கொண்டு பெரிய ஆட்டம் ஆடிக்கொண்டிருப்பவன் மனிதன். நீங்கள்லாம் நினைப்பீர்கள் ஆண்டவனை எப்படி ஜெயிக்க முடியும்னு சொல்லி. கடவுள் மனிதனாக பிறந்து விட்டால் மனிதனைப் போல தான் வாழணுங்கிற விதியை உட்பட்டு விடுவான். அவன் பாதையில் தர்மம் இருக்கும். ஆனால் மனிதனைப் போல் இன்பம் துன்பம் ஆசை பாசம் அத்தனைக்கும் கட்டுப்பட்டு வயப்பட்டு வாழ வேண்டும் என்ற ஒரு விதியை அந்த அவதாரமே ஏற்றுக்கொள்கிறது. அப்படி ஏற்றுக்கொண்ட அவதாரத்தில் பிரகலாதன் ஒரு அவதாரம், ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரத்தில் ஸ்ரீராமன் ஒரு அவதாரம். ராவணன் என்னும் ஒரு மாபெரும் அசுரனால ஸ்ரீராமர் எவ்வளவோ வேதனைப்பட்டார் என்பதெல்லாம் நாம் கேட்ட கதைகள் தான். அது கற்பனையாக இருக்கும் என்று வரையறை தீட்டிக் கொண்டிருந்த மனிதர்கள் பலர் உண்மை என்று நிரூபித்து புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் என்று கண்டுபிடித்து நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற உண்மை நியமங்களோ ராமன் வாழ்ந்தான் என்பதற்கு சான்று இருக்கிறது என்பது உண்மை. கதையாக இருந்தாலும் உணர்த்திய கருத்துக்கள் சத்தியம் வாய்ந்ததும் சக்தி வாய்ந்ததுதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது, யாராலும் மறக்கவும் முடியாது. ஆணவத்தில் தன் நிலைகளை மறந்து என்னைத்தான் எல்லோரும் கடவுள் என்று சொல்ல வேண்டும், நான் வைத்ததுதான் வரிசை, நான் சொல்வதே நீதி, நான் சொல்வதே விதி என்ற அடிப்படையில் மக்கள் மீது பொல்லாத சுமைகளை விதித்து பொல்லாத கொள்கைகளை கையாளச் சொல்லி அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மீது தண்டனை கொடுத்து அவர்களுடைய உரிமைகளை பறித்து அவர்களை மனிதனாக வாழ முடியாத அளவுக்கு எப்படியெல்லாம் தடுத்து ஆட்கொள்ள வேண்டுமோ அப்படியெல்லாம் துயர அலைகளை செய்து வேதனைப்படுத்தியவன் இரணியன். அந்த இரணியனுக்கு அழிவு எப்பொழுது என்று எல்லா பக்தர்களும் எல்லா நீதிமான்களும் எல்லா அப்பாவி மக்களும் துடியாக துடித்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்கள் கடவுள் முன். மனிதன் எப்படி வாழணும்?
10 திங்கள் சுமந்தாளே அவள் பெருமை பட வேண்டும். உன்னை பெற்றதனால் அவள் போற்ற பெற வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனியிடம் தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். மனிதன் எப்படி வாழணும்? 10 மாதம் சுமந்தெடுத்த தாய் நம்மளை பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வாழணும். இந்த பையனை பெற்ற தாய் வாழ்க என்று மற்றவர்கள் போற்றும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் ஒரு மகன். அதுதான் ஒரு மனிதனுடைய இலக்கணம். ஆழ்ந்த அறிவுடைய சான்றோர்கள் முன்னிலையில் அவனுக்கு முதலிடம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு காசு பணம் கொடுத்து களவாணி பேய கூட இன்னைக்கு வந்து பெரியவங்க மத்தியில் பட்டம் வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் மனசாட்சிங்கிற ஒரு சக்திக்குள்ள அவன் முதலிடம் பெற வேண்டும். அதான் கற்றவர் சபையில் உனக்கு தனியிடம் தர வேண்டும். அடுத்து சொன்னான், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். அவன் முகத்தில் ஒரு வாட்டம் தெரிஞ்சா, ஒரு கண்ணீர் வந்துச்சுன்னா அவனுக்காக பல பேர் வருத்தப்படுறதுக்கு காத்திருக்கணும். அவ்வளவுக்கு அவன் நல்லவனாக வாழ்ந்திருக்கணும். அப்படி வாழ்ந்து காட்டிய மனிதர்கள் பலர், வாழ்ந்தவர்கள் சென்றவர்கள் பலர், வந்தார்கள் சென்றார்கள் என்ற ஒரு விதிமுறையை விட்டுவிட்டு வாழ்ந்தோம் சென்றோம் எல்லோரும் நெஞ்சிலும் நின்றோம் என்று நிலைநிறுத்தி காட்டிய மனிதர்கள் பலர். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? சினிமாவில் உள்ள பாட்டாக இருக்கலாம், ஆனால் கருத்து புறா மனிதன் திருந்ததுக்கு எழுதின கருத்துக்கள், யாராலும் மறுக்க முடியாத கருத்துக்கள். உண்மை அதுதானே. அதனால எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது இந்த உலகில் கேள்வி இல்லையப்பா. அவன் எப்படி வாழ்ந்தான் என்பது மட்டும்தான் கேள்வி. ஸ்ரீராமனை பேசுகிற பொழுது ராவணனை பேசுகிறோம். ஆனால் இரணியனை பேசுகிற பொழுது அவன் பெற்ற பிள்ளை பிரகலாதனை பேசுகிறோம். பிரகலாதன் இருந்த நீதியினுடைய உணர்வு இரணியன்ட்ட இல்லை. ஆனால் இரணியனுடைய மகன்தான் பிரகலாதன்.
எல்லாரும் இப்போ நல்ல அடிப்படையான ஒரு கேள்வி சயின்டிஃபிக்கில் கேட்பீங்க, இரணியன் மோசமானவன், அவனுக்கு எப்படி ஒரு நல்லவன் பிள்ளையா பிறப்பான்? அப்போ அவனுடைய தாயின் இலக்கணத்தில் தவறு இருந்திருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாரும் நெஞ்சில் ஓடும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜீன் டிஎன்ஏ எப்படி கணக்கு பண்ணலாம், அப்படிதானே? ஆனால் அப்படி இல்லை. ஒரு தாயின் கருவறையில் இருக்கின்ற பொழுதே நம்ம எல்லார் பெரியோர்களும் சொல்லியிருப்பாங்க, குழந்தை உண்டான பெண்கள் இருக்கிற இடத்துல கூச்சல் போடக்கூடாது, சோகமான வரலாறுகள் ஓடக்கூடாது, கோபமான வார்த்தைகள் பேசக்கூடாது. ஏன்? அந்த வார்த்தைகள், அந்த உணர்வலைகளுடைய அதிர்ச்சிகள் அந்த தாயின் வயிற்றில் கருவிலே இருக்கிற குழந்தையினுடைய அதிர்வலைகளில் போய் பதிவாகும். அப்போ பிறக்கிற பிள்ளையும் அந்த குணங்களை கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணிட்டே வெளியே வரும். அதனால தான் 6 மாதமாக இருக்கிற பொழுது வீட்டில் நெய் விளக்கு ஏற்றணும், தெய்வ கீதங்களும் சங்கீதங்களும் ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். நெய் விளக்குக்கு என்ன அப்படி சக்தி? நெய் விளக்கிலே இருக்கக்கூடிய பிரகாசம் என்ற ஒளிமயம் தாயினுடைய சரீரத்தில் புகுந்து கருவறையிலே இருக்கின்ற கருவுக்கு அந்த ஒளி ஊட்டப்படுகிறது. எப்படி? அக்னிக்கு உடலை உட்புகிற சக்தி இருக்கு, பஞ்ச பூதங்களுக்கும் இருக்கு. மண்ணின் அதிர்வலைகளை ஈர்ப்பு விசைகளாக ஏற்பது இந்த உடலுக்கு இருக்கு. ஆகாயத்திற்கின்ற அதிர்வலைகளை சகசிராரத்திலே உணரக்கூடிய சக்தி சரீரத்தில் இருக்கு. நீரில் இருக்கின்ற குளிர்ந்த தன்மையை இந்த உடல் ஏற்கின்ற தன்மையை சக்தியை பெற்றது இந்த சரீரத்தில் இருக்கு. நெருப்பிலே இருக்கின்ற உஷ்ண உணர்வுகளை ஒளியை ஏற்கிற தன்மை இந்த சரீரத்தில் இருக்கு. பஞ்சபூதங்களையும் ஈர்க்கின்ற ஆற்றல் இந்த சரீரத்தில் இருக்கு. ஏன்? அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டம் என்பதுதான் பெருமைக்குரிய விளக்கம், வேற எதுவும் இல்லை. நெய் விளக்கு, அந்த நெய் விளக்கில் விளக்கின் ஒளி மட்டுமல்ல, விளக்கு எதற்காக ஏற்றப்பட்டது? இறை உணர்வுக்காக. அந்த உணர்வும் அந்த அதிர்வும் அந்த ஒளியில கலந்துருக்கும். யார் ஏற்றப்பட்டார்களோ அவர்களுடைய மனோபாவனையும் அதில் கலந்துருக்கும். இந்த மூன்று விதமான அதிர்வு அலைகளும் கருவில் இருக்கும் குழந்தையினுடைய அதிர்வலைகளுக்கு சென்று அதுவும் பதிவாகும். அதுக்கு தான் 6 மாதமாக இருக்கும்போது வீட்டில் நெய் விளக்கு போட்டு பிரார்த்தனை செய், தியானம் செய். பிறக்கிற குழந்தை ஞானமும் அறிவும் சாத்வீக புத்தி உடையதாக பிறக்கும். வந்த உடனே அருவாளை தூக்கத்துக்கு பிறக்காது, கம்படுறா தடி எடுறான்னு தூக்கத்துக்கு பிறக்காது, எதிர்வாதம் பண்ணி சண்டை போடுறதுக்கு பிறக்காது. சாத்வீகத்தோடு இறைநெறியை சத்தியத்தை உணர்கின்ற நற்குணம் படைத்த பிள்ளையாக இந்த உலகில் பிறக்கும் என்பதற்காக ஒழுக்க முறைகளை கையாளுவதற்கு நமக்கு விதிமுறை கொடுத்தார்கள் மகான்.
தெய்வஞான ஒலிகளை பெறுவதில் அப்படி. கருவில் திருவுடையான் அபிமன்யு தாயின் வயிறாகிய சுபத்திரையின் வயிற்றில் இருக்கும் பொழுது அர்ஜுனன் பத்மயூகத்தில் நுழைகின்ற போர்முனை காட்சிகளை சுபத்திரையிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். தாய் தூங்கிட்டான். அந்த பத்மயூகத்தில் நுழைகிறது வரை முழிச்சுக்கிட்டு இருந்தான். நுழைந்து வெற்றி அடைகின்ற சம்பவத்தை கேட்கிற சமயத்தில் சுபத்திரை தூங்கி விட்டான். உள்ள இருக்க குழந்தையும் தூங்கிடுது. ஆனால் குழந்தை பிறந்து வந்த பிறகு, இளைஞனான பிறகு பத்மயூகத்தில் நுழைகிற விஷயம் தெரிஞ்சது, வெளியில் வரக்கூடிய விஷயம் தெரியல. அபிமன்யு இறந்து போயிட்டான். அப்போ கருவின் திருவுடையான் கருவில் இருக்கும் பொழுது தந்தையும் தாயும் எந்த சுற்றுப்புற சூழல்களை அனுபவித்துக் கொள்கிறார்களோ அதில் ஒரு பகுதி குழந்தையினுடைய மனதிலும் அறிவிலும் உணர்விலும் பதிவாகிறது என்பது உண்மை. மகாபாரதம் ஒரு எடுத்துக்காட்டு. இரணியனுடைய மனைவி காயா தனித்த பர்ணயசாலையில இருந்து கர்ப்பஸ்திரியாக இருந்தாள். இரணியனும் தவத்துக்கு சென்றான். எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு வர வாங்கிறதுக்கு கபட பக்தி. மூன்று விதமான பக்தி சொன்னேன். பரமபக்தி மகான்களுக்கு, காரிய பக்தி சராசரி மனிதர்களுக்கு, கபட பக்தி அசுரர்களுக்கு. இரணியன் போய் தவம் இருக்க போறான். இந்த சரியான சூழ்நிலையை வைத்து நாரதர் ஒரு முடிவுக்கு வரும் பொழுது இரணியனை அழிப்பதற்கு அவன் மகனையே எதிரியாக்குவதே சரியானது என்று மகாவிஷ்ணு அறிந்து அந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே நாராயணனுடைய திருநாமத்தை நாரதர் பாடினார். அந்த நாராயணன் திருநாமத்தை பாட பாட கருவில் இருக்கக்கூடிய குழந்தை உள்ளுக்கு கேட்டு கேட்டு அதனுடைய உணர்ச்சியிலும் அதிர்விலும் அப்படியே புகுந்து பதிவாகி புள்ள பேச நினைக்கும் பொழுது ஓம் நமோ நாராயணா நமகன்னு சொல்லியே வளர்ந்துருச்சு. ஆனால் அந்த நாராயணனுக்கு எதிரியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இரணியன். கடைசியில் பிரகலாதனுடைய வேண்டுதலைக்காக நாராயணர் நரசிம்மனாகவே தோன்றி இரணியனை வதை செய்தார். புரிந்து கொண்டது என்ன? எப்பொழுது அப்பாவி மக்களும் சராசரி மானிடர்களும் தர்மவான்களும் யோகியர்களும் ஆன்மீக நெறிகொண்ட மானிடர்களும் ஒருவனால் வருத்தப்படுகிறதோ அத்தனை பேருடைய வருத்தமும் அந்த வருத்தத்துக்கு காரணமானவனை அழித்துவிடும் என்பதுதான் இதுக்கு சான்று. இதுதான் ஆணவத்துக்கு கிடைத்த ஒரு பரிசு. அந்த பரிசு தான் இரணியன் அனுபவித்து வந்த ஒரு விதிமுறை. இந்த இடத்துல தான் அந்த பாட்டு பொருந்தது. உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் இந்த உலகம் அழணும். எப்பண்டா அழிவாம்னு அத்தனை மக்களும் காத்திருந்தாங்க இரணியனுக்காக. அப்ப அவன் வாழ்ந்தது வாழ்க்கையா? கிடையாது. அது அதர்மத்தோடு உயிரோடு இருப்பதாக அர்த்தம்.
அதனால்தான் தர்மத்தை நீதியை நம்முடைய புராண இதிகாசங்களில் புகட்டி நாம் எல்லோரையுமே நெறியோடு நடக்க வைத்து உண்மையை உணர வைத்து மனோபாவனையிலே சாத்விகத்தையும் சத்தியத்தையும் நெறிகளையும் உணர்த்தி நம்முடைய நடைமுறை வழிமுறைகளில் கோபம் கொடிதென்னும் ஒரு குணத்தை உருவாக்கி நற்குணத்துக்கு இறைவன் செவிசாய்ப்பான் என்ற உண்மைகளை உணர்த்தி நம்மளையெல்லாம் வாழ வைப்பதற்குத்தான் நம்முடைய மகான்களும் மகாமுனிவர்களும் சித்தர்களும் யோகியர்களும் எத்தனையோ நெறிகளை இந்த உலகத்தில் எழுதி எழுதி வச்சாங்க. அத்தனை உண்மைகளையும் உணர்ந்து நாம் உள்ளத்தை தூய்மையாக்கி மாசில்லாத நம்முடைய மனதுக்குள்ளே இறை சக்தியை உருவாக்கி எல்லா மானிடரும் வாழ்வதற்காக பிரார்த்தனை செய்கின்ற உண்மையான உள்ளத்தை பெற்று மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து வாழ்வோம். வாழ்க. வணக்கம்.